வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. Kambangudi TV நேயர்கள் பலரும் பலவிதமான சந்தேகத்தை கேட்டு வருகிறார்கள். வாழ்க்கையில் நாம் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட பலன் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். சில குறைபாடுகள் இருந்தால் அவற்றுக்கான வழிபாட்டு முறைகள், பரிகாரம் இவற்றையும் தெரிந்து கொண்டு அதை நாம் பூர்த்தி செய்தால் நாம் வாழ்வில் வளம்பட வாழலாம். இப்பொழுது எது நம்மை காக்கும்? நம்முடைய செல்வமா, நம்முடைய படிப்பா, நம்முடைய பதவியா, நம்முடைய மாத வருமானமா, நம்முடைய உறவுகளா என்று பலருக்கும் சந்தேகம் ஏற்படுகிறது. எல்லாமே நம்மை காக்க வந்தவர்கள்தான். இருந்தாலும் தர்மத்தை கடைப்பிடிப்பது பற்றி ஒரு குரு உபதேசித்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு சீடன் எழுந்திருந்து, குருவே, தர்மத்தை கடைப்பிடித்தால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று சொல்கிறீர்களே, ஆனால் சிலர் அதர்மத்தை மட்டுமே செய்தும் நன்றாக வாழ்கிறாளே எப்படி என்று கேட்டான். உடனே அதற்கு குரு, சீடனே, மரத்தில் இருக்கும் வரைதான் இலை செழித்து இருக்கும், அது தர்மம். அங்கே இலை மரத்திலிருந்து உதிர்ந்து விட்டால் அதன் உயிர் உடனே போகாது, சில நாட்கள் கழித்துத்தான் அது வாடும். அதுபோல அதர்மத்தை பின்பற்றுபவர்கள் சில காலம் நன்றாக வாழலாம், பின்னர் அவர்கள் அழிந்து போவர். அதர்மம் செய்பவர்கள் திருந்துவதற்கும் கடவுள் சிறிது அவகாசம் கொடுப்பார். புரிந்து கொள்ளாதவர்கள் அழிவர். இதைத்தான் தர்மோ ரட்சதி ரட்சத, தர்மோ ரட்சதி ரட்சத என்று கூறுவர். நாம் தர்மத்தை காத்தால் அது நம்மை காக்கும். தர்மர் தர்மத்தை காத்ததால் பாரத யுத்தத்தில் வென்றார். கர்ணன் அவனுக்குடைய தர்மத்தை கடைபிடித்தான். ராமர் தர்மத்தின் அவதாரமாக இருந்தார். ஆகவே இதிகாசங்களும் புராணங்களும் ராமாயணமும் மகாபாரதமும் எந்த மொழியில் இருந்தாலும் சரி, இந்த காப்பியங்கள் எல்லாம், இந்த இதிகாசங்கள் எல்லாம், இந்த புராணங்கள் எல்லாம் நமக்கு கற்றுத்தருவது தர்மப்படி நடக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே நாமும் தர்மப்படி நடந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கின்ற தர்மமே நம்மை காக்கும். தர்மத்திற்கு ஒன்றும் பெரிய செலவு என்பதல்ல. நீ 2 இட்லியை சாப்பிடும்போது ஒருவர் வந்து தானம் கேட்கிறார் என்று சொன்னால் ஒரு இட்லியை அவனிடம் கொடுத்துவிட்டு நீ ஒரு இட்லியை சாப்பிடலாம். இது தர்மம், தானம். இப்படித்தான் நம்மிடம் இருப்பவற்றை நம்மிடம் இருப்பவற்றுக்குள் முடிந்த அளவு பிறருக்கு செய்து நாம் தர்மத்தை வாழ்க்கையில் நிலைநாட்ட வேண்டும். தர்மத்துடன், தர்ம கோட்பாட்டுடன் வாழ வேண்டும். தர்மமே நம்மை காக்கும். தர்மமே நம் எல்லோரையும் காக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.